தமிழ்நாட்டில் முப்பத்து ஒன்பது மக்களவை தொகுதிகளுக்கான இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதிகபட்சமாக கரூரில் ஐம்பத்து நான்கு பேர் களம் காண்கின்றனர்.
தமிழ்நாடு முழுவதும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மக்களவைத் தேர்தல் ஒரே கட்டமாக நடைபெறவுள்ளது. இதற்கான வேட்புமனு தாக்கல் கடந்த இருபதாம் தேதி தொடங்கி இருபத்தி ஏழாம் தேதி நிறைவு பெற்றது. ஆயிரத்து நானூற்றி மூன்று வேட்பாளர்கள் ஆயிரத்து எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது மனுக்களை தாக்கல் செய்தனர். கடந்த இருபத்தி எட்டாம் தேதி வேட்பு மனுக்கள் பரிசீலிக்கப்பட்டன. வேட்பாளர்கள் தாக்கல் செய்த கூடுதல் மனுக்கள் மற்றும் உரிய ஆவணங்கள் இல்லாத மனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் மொத்தம் ஆயிரத்து எண்பத்தி ஐந்து மனுக்கள் ஏற்கப்பட்டன. அவற்றில் நூற்றி முப்பத்தி ஐந்து மனுக்கள் திரும்ப பெறப்பட்டன. அதைத் தொடர்ந்து அந்த தொகுதிகளின் தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் இறுதி வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டனர். அதன்படி தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் தொள்ளாயிரத்து ஐம்பது வேட்பாளர்கள் களம் காண்கின்றனர். இவர்களில் ஆண்கள் எண்ணூற்றி எழுபத்தி நான்கு பேரும் பெண்கள் எழுபத்தி ஆறு பேரும் போட்டியிடுகின்றனர். அதிகபட்சமாக கரூர் தொகுதியில் ஐம்பத்தி நான்கு வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். குறைந்தபட்சமாக நாகையில் ஒன்பது பேர் களம் காண்கின்றனர். விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் பத்து வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.